நம்ம வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் நம்ம நினைச்சு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். அதனால டெய்லி ஆண்டவருக்கு என்ன பண்ணணும்னா, ஆண்டவரே உமக்கு நன்றி, ஆண்டவரே நீ செய்த அதிசயம் ஆயிரம் ஆயிரம் உண்டு, அதை என் வாழ்க்கையில என்ன பண்ண முடியாதுன்னா விவரிக்கவே முடியாது. ஆமென். இன்னொரு பாடலை எல்லாரும் சேர்ந்து கரங்களை தட்டி பாடி மகிமைப்படுத்துவோம். வாக்கு பண்ணினவர் மாறிடார், அவர் வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். காலங்கள் கடந்ததோ தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. ஆமென். சேர்ந்து பாடி கரங்களை தட்டி ஹல்லேலூயா. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். காலங்கள் கடந்ததோ தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில். காலங்கள் கடந்ததோ தாமதமானதோ, வாக்கு தத்தங்கள் உன் வாழ்வினில் தொலைந்ததோ, வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார். சேர்ந்து பாடுவோம். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். அவர் மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லுவது இல்லை. அவர் உண்மையுள்ளவர், அவர் வாக்கு மறப்பதில்லை. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை எனக்காக தருபவர். கரங்கள் எல்லாரும் தட்டி விசுவாசத்தோடு அவர் மனிதன் அல்லவே பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர் வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே, அவர் உண்மையுள்ளவர் வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. பாடுவோம், வாக்கு தந்தவர் சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு பண்ணினவர், வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மை அழைத்த தேவன் அவர் உண்மையுள்ளவர். அவர் எதுல உண்மை உள்ளவர் அப்படின்னா, வாக்கு தத்தத்தில் அவர் உண்மை உள்ளவர். ஆபிரகாமுக்கு நான் உனக்கு ஒரு குழந்தையை தருவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுத்தாரு. அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுவதற்கு ஆபிரகாம் ரொம்ப நாள் காத்திருந்தார். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் அந்த வாக்கு தத்தத்திற்காய் காத்திருந்தார். ஆனா ஆண்டவர் ஒரு நல்ல ஈசாக்கை கர்த்தர் அவனுக்கு தந்தார். ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை சொந்தம் கொண்டாடுகிறது, அதற்காக காத்திருக்கிறது என்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். ஒருவேளை காலதாமதம் ஆகிறதுனால உலகத்துல இருக்கிற மனிதர்கள் சொந்தங்கள் எல்லாம் உங்களை அவசரப்படுத்திட்டே இருக்கலாம். அதான் ஆபிரகாம் அவசரப்படல, ஆனா சாராய் வந்து அவசரப்பட்டாங்க. இல்ல என்னாலதான் சந்ததி வந்து வரல, இந்த இது இவளாலேயாவது சந்ததி வரட்டும் அப்படின்னு ஆகாரை வந்து ஆபிரகாமுக்கு மணம் முடிக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க. எனக்கு இன்னும் வெயிட் பண்றதற்கு எனக்கு நேரம், நான் வெயிட் பண்ண மாட்டேன், இனி எத்தனை நாள் வெயிட் பண்றது, எத்தனை வருஷம் காத்திருக்கிறது. ஆனா நான் நம்புறேன், ஆண்டவர் சொன்னதை கண்டிப்பாய் அவர்களுக்காக செய்து முடித்தார். சில காரியங்களை ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுப்பாரே, ஆனால் யாரு நம்மளை வந்து அது நடக்காது, இல்லைன்னா வேற ஏதாவது ஐடியா பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போதும் நீங்க என்ன பண்ணணும்னா, கர்த்தர் சமூகத்துல உங்க நீங்க கொடுத்த வாக்கு நான் விசுவாசிக்கிற ஆண்டவரே, நீங்க கொடுத்த வாக்கை நான் நம்புற ஆண்டவரே, என் வாழ்க்கையில நீர் செய்து முடிக்கிறதற்கு வல்லவராயிருப்பீர். நான் நம்புறேன், இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு ஆண்டவருடைய பிள்ளையே, மனிதன் கொடுத்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்காமற் போயிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மாறவே மாறாது. அது கர்த்தர் எந்த காரியத்தை உங்களுக்கு சொன்னாரோ அந்த காரியத்தை கண்டிப்பாக கர்த்தர் செய்து முடிப்பார். நம்புறவர்கள் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, இயேசுவே நீர் அந்த வாக்கு தத்தத்தில் உண்மை உள்ள கர்த்தர். ஆமென். காலதாமதமானாலும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஏனென்றால் பொய் சொல்லுவதற்கு அவர் மனிதன் அல்ல, மனம் மாறுவதற்கு அவர் மனுபுத்திரன் அல்ல, சொல்லியும் செய்யாதிருக்கிற கர்த்தர் அல்ல. ஆமென். ஒரு ஊழியக்காரர் வந்து ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு கிராமமான பகுதியிலே ஊழியம் செய்வதற்காக போகும்போது அப்ப வந்து அவருடைய இரவு நேரத்திலே ஒரு ஒரு சொப்பனம் பார்த்தாராமா. அந்த சொப்பனம் பார்க்கும்போது ஒரு பிசாசு வந்து அவருக்கு சொல்லிச்சாமா, இந்த பட்டணத்துல எத்தனையோ பேர் வந்தாங்க, எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோய் கொடுத்து நான் இந்த பட்டணத்தை விட்டு அவங்கள துரத்திட்டேன், யாருமே நிலைவரமா இருக்கல, நீ என்னமோ நிலைவரமா இருக்க முடியும்னு நினைக்கிற, கிடையாது, உன்னை நான் கொன்றுவேன், நீ அதுக்குள்ள இந்த ஊரை விட்டு ஓடி போயிரு அப்படின்னு சொப்பனத்துல பிசாசு வந்து நேருக்கு நேர் பேசுறத வந்து அவர் பார்த்தாராமா. ரொம்ப ஒரு வித்தியாசமா இருந்துச்சாமா. இது வரைக்கும் இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லைன்னு. உடனே இவர் சொன்னாராமா, இல்ல நான் வந்து என் பலத்துல வரல, நான் கர்த்தர் பலத்துல வந்திருக்கிறேன். உனக்கும் எனக்கும் சண்டை கிடையாது, உனக்கும் கர்த்தருக்கும் தான் சண்டை. நீ அவரிடத்துல மோதிப்பாரு, அவர் ஜெயிக்கிறாரா நீ ஜெயிக்கிறியான்னு நான் பாத்துக்கிறேன். எத்தனையோ போராட்டங்கள் அந்த ஊழியத்துல அவர் சந்தித்த போராட்டங்கள் நிறைய. ஆனா எல்லாத்துலயும் அமைதியாய் கர்த்தருடைய பலத்தை கேட்டு கேட்டு இருந்தாரு. சமீபத்துல அந்த ஊழியக்காரர் ஒரு சாட்சி சொன்னார். நாட்கள் தாண்டிருச்சு. அவர் வந்து அந்த கிராமத்துல இருந்து இப்ப சிட்டியில ஒரு ஊழியம் ஆரம்பிக்கிறதுக்காக எதிர்பார்த்தார். அப்போ ஒரு நபர் வந்து ரோட்டு பக்கத்துல ஒரு இடத்த வாடகைக்காக கொடுத்தார், ரொம்ப மெயினான இடத்துல. அப்ப அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஷெட்டை போட்டு அங்கேயும் ஒரு ஊழியம் ஆரம்பித்தார். அந்த இடத்தினுடைய மதிப்பு ரெண்டு கோடி ரூபாய். அந்த ஓனர் வந்து சொன்னாராமா, பாஸ்டர் என்னமோ கடவுள் ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு செய்யணும்னு நினைக்கிறாரு, அதனால உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை கொடுங்க, இந்த இடத்த நீங்க சர்ச்சுக்காகவே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து வெறும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் தான் செலவு பண்ணியிருக்கிறாரு. கர்த்தர் இன்னைக்கு இந்த இடத்தை சுதந்திரமாக்கி கொடுத்திருக்கிறார். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவருக்காக வைராக்கியம் பாராட்டி ஆண்டவரை நம்பி விசுவாசிக்கிற ஒரு பிள்ளைகளையும் கர்த்தர் கைவிடவே மாட்டார். உங்க பிள்ளைகளுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பா நிறைவேறும். உங்க மகனுக்கு ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தம் கண்டிப்பாக நிறைவேறும். அவர் பொய் சொல்றதற்கு மனிதன் அல்ல, அவர் மனிதன் அல்ல. ஆமென் சொல்லுவோம். சேர்ந்து நம்ம கரங்களை தட்டி அந்த ஒரு சரணத்தை பாட போறோம். அவர் மனிதன் அல்ல, அவர் பொய் சொல்லுவதில்லை, அவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மறக்க மாட்டார். கரங்களை தட்டி ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, நன்றி. எல்லாரும் கரங்களை தட்டணும். அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிற ஆண்டவரேன்னு சொல்லணும்.
அவர் மனிதன் அல்லவே பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர் வாக்கு மறப்பதில்லையே. அவர் மனிதன் அல்லவே பொய் சொல்வதில்லையே, அவர் உண்மையுள்ளவர் வாக்கு மறப்பதில்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. வாக்கு தந்தவர் சிறந்தவர், சிறந்ததை தருபவர், ஏமாற்றங்கள் இல்லையே. கரங்களை மாலை தட்டி சொல்லுவோம். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார்.
வாக்குத்தத்தம் நிறைவேற்றுவார்.
சோர்ந்து போகாதே,
நீ சோர்ந்து போகாதே,
ஓ சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென். நான் சோர்ந்து போக மாட்டேன். என்னை அழைத்த தேவன் அவர் உண்மை உள்ளவர். ஆமென். இனி ஒரே ஒரு பாடலை கூட நம்ம பாடி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல எல்லாரும் ஆராதிக்கிறதற்காக நாம் கடந்து போவோம். ரொம்ப அழகான ஒரு புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை என்னால் என்னை நிரப்பும், புதிய கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூரணமாம். குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பாகட்டும், புது கிருபை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நடத்தும், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நீர், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால். பாடுவோம் எல்லாரும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா.
குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பா. இப்ப சொல்லு, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையா. பாடிக்கொண்டே புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையா. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மை எனக்கு தாரும் ஆண்டவரே. எந்த கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை எனக்கு தாரும். நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு சேர்ந்து ஹல்லேலூயா. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. என் கண்ணீருக்கு பதிலாக, என் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தாரும் தேவா. ஆனந்த களி. ஒரு ஒரு ஜபமாய் பாடுவோம். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, என் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தாரும் தேவா. ஆனந்த களிப்பை தாரும். இப்ப சொல்லோ, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. இயேசுவே புது கிருபை தாரும் தேவா. புது எல்லாரும் கரங்களை மேல தட்டி புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபை என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையா. ஓ ஹல்லேலூயா. சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க, சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர்பொருந்த, எல்லா உறவுகள் சீர்பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, இந்த சமாதானம் நான் இப்ப சொல்லுவோம். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை எல்லாரும் கேட்டுக்கொண்டே புது கிருபை இயேசுவே, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையா என்னை நிரப்பும், புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபை என்னை நிரப்பும். ஆமென். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றுகிறவர். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் இருக்கிறது. நீங்க என்ன கிருபையெல்லாம் ஆண்டவரத்துல கேட்கிறீங்களோ, நான் நம்புறேன் அந்த கிருபையெல்லாம் ஆண்டவர் நமக்கு தருவார். நீங்க எந்த தாலந்துகளை எல்லாம் கர்த்தரிடத்துல கேட்கிறீர்களோ, நான் நம்புகிறேன் அந்த தாலந்த தேவன் நமக்கு தருவார். அவரிடத்தில் இல்லாதது எதுவுமே இல்லை. அதான் நம்முடைய கைகளை போருக்கும் நம்முடைய விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கன்மலையாகிய கர்த்தர். ஆமென். அவர்கிட்ட என்ன வாஞ்சிக்கிறோமோ அதை அப்படியே செய்வார் அவர். கடந்த நாட்கள்ல வந்து இந்த ஏழு நாட்கள் இந்த சொந்த வீடு இல்லாதவங்களுக்காக நம்ம ஒரு ஜெபம் வச்சோம் பாருங்களேன். அப்போ வந்து நான் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே வந்து இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ள ஒரு நூறு வீடு திறக்கணும் அப்படின்னு ஜெபம் பண்ணேன். நான் இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, வாரத்திற்கு ஒரு மூணு கட்டடமாவது நான் திறந்துடுறேன். ஒரு மூணாவது இப்போ திடீரென்று சென்னையில வந்து அறிமுகமே இல்லை, அவங்கள அறிமுகமே இல்லை. ஆனா ஒரு பாஸ்டர் வந்து எனக்கு கால் பண்ணி, பாஸ்டர் உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் நாங்கள் போட்டுறோம் பாஸ்டர், வர்றதுக்கும் போறதுக்கும் உங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு நாங்களே அரேஞ்ச் பண்றோம், நீங்க வர்றீங்க, ப்ரேயர் முடிச்சுட்டு வர்றீங்க, வந்து ஒரு கட் பண்ணி அவ்வளோதான், அந்த கடையை மட்டும் நீங்க திறந்து வச்சுட்டு நீங்க உடனே நீங்க போயிடலாம், கண்டிப்பா நீங்க தான் வரணும், நீங்க வரணும்னு ரொம்ப நாங்கள் விருப்பப்படுறோம். அப்போ நான் நினைச்சேன், போன ஆண்டுகள் கூட போன சமயங்கள்ல கூட இப்படி இல்லை, அந்த பிரேயர் முடிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு நாள் கூட ஆகல, அந்த பதினஞ்சு நாள்ல கிட்டத்தட்ட ஒன்பது கட்டிடங்கள் திறந்தாச்சுன்னா. அப்போ நம்ம என்ன நம்புறோம் அப்படின்னா, நம்ம எந்த கிருபைகளை ஆண்டவரிடத்துல கேட்கிறோமோ கண்டிப்பா கர்த்தர் அதை தர்றாரு.
ஆமென். அதனால நீங்க ஏற்கனவே நீங்க கொடுத்த கிருபைகளெல்லாம் நீங்க இழந்திருக்கலாம். நிறைய கிருபையை நான் இழந்துட்டேன், ஆண்டவர் எனக்கு நிறைய கிருபை கொடுத்திருந்தாரு. நான் சொல்றேன், இழந்து போன அந்த கிருபையை குறித்து நீங்க நீங்க கவலைப்பட வேண்டாம். ஆண்டவர் புதிய கிருபையை வைத்திருக்கிறார். காலைதோறும் அவருடைய கிருபை புதுசா இருக்குது. நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல புதிய கிருபை எனக்கு தாங்க ஆண்டவரே, நான் ஏற்கனவே கொடுத்ததை நான் இழந்துட்டேன், இன்னொரு டைம் நீங்க தாங்கன்னு கேளுங்க. கண்டிப்பா நீங்க ஜெபிக்கிறதற்கும் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாய் கர்த்தர் செய்வார். ஆமென் சொல்லுங்க. எல்லாரும் கர்த்தருடைய சமூகத்துல எழும்பி நின்று, எனக்கு புதிய கிருபையை தருகிற கர்த்தர் நல்லவர், எனக்கு புதிய கிருபையை தருகிற கர்த்தர் நல்லவர். கரங்களை எல்லாரும் கர்த்தர் சமூகத்துல உயர்த்தி, எனக்கு புதிய கிருபையை தாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. எனக்கு புது கிருபை தருகிறவர் நீங்க தானே ஆண்டவரே. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. சொல்லுவோம், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையால். கரங்களை உயர்த்தி எல்லாரும் கேட்போம். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும் புதிய கிருபையால். சொல்லுங்க திரும்ப திரும்ப, புதிய கிருபை, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புதிய நாளுக்குள்
என்னை நடத்தும்
இயேசுவே புதிய
கிருபையால் என்னை நிரப்பும்,
புதிய நாளுக்குள்
நடத்தும்.
புதிய. இப்ப அப்பா பார்த்து சொல்லுங்க, சவால்கள் சந்தித்திட உலகத்தில் ஜெயம் எடுக்க, சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்தில் ஜெயம் எடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, எல்லா உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, தேவ சமாதானம் நான் பெற்றிட. இப்ப சொல்லுவோம், புது கிருபை தாரும் தேவா, புது பலனை வாஞ்சையோடு கூட நீர் எனக்கு செய்ய வல்லவர், நீர் எனக்கு செய்ய வல்லவர், நீர் எனக்கு செய்ய வல்லவர், தாரும் தேவா புதிய நாளுக்குள்
என்னை நடத்தும்
இயேசுவே.
கிருபையால் என்னை நிரப்பும்.
நன்றி ஆண்டவரே, புதிய நாளுக்குள் என்னை நடத்தும்.
புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
நன்றி அப்பா. எனக்கு கிருபைகளை தருகிறது நீங்க தானே ஆண்டவரே. எனக்கு புதிய புதிய கிருபைகளை தருகிறவர் நீங்க தானே ஆண்டவரே. உங்க கிருபை புதிதானது, அது காலைதோறும் புதிதானது. எஸ், இந்த ஆராதனை நேரத்தில் அந்த கிருபை எனக்கு தாங்க ஆண்டவரே. எனக்கு முன்பாக நிறைய சவால்கள் எனக்கு முன்பாய் காத்திருக்குது. அந்த சவால்களை சந்திக்கிறதற்கு என்னிடத்துல பலன் இல்லை. அந்த சவால்களை நான் எப்படி சந்திப்பேன்னு எனக்கு தெரியலப்பா. ஆனா அந்த சவால்களை சந்திக்கிறதுக்கு நீங்க தான் எனக்கு பலன் தரணும். கேளுங்களேன் ஆராதனை நேரத்துல. ஆம், என் ஆண்டவருடைய பிள்ளையே, எத்தனை சவால்கள் வேணாலும் உங்களுக்கு இருக்கலாம், எத்தனை சவால்கள் இருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், அந்த சவால்களை எல்லாம் லகுவாய் சந்திக்க, அந்த சவால்களை எல்லாம் லகுவாய் சந்திக்கிறதற்கு என் கர்த்தர் பலன் கொடுக்கிறவர் அல்லவா. சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்தில் ஜெயமெடுக்க, சவால்கள் சந்தித்திட இந்த உலகத்தில் ஜெயமெடுக்க, உறவுகள் சீர் பொருந்த, எல்லா உறவுகள் சீர் பொருந்த, சமாதானம் நான் பெற்றிட, சமாதானம். இப்ப கையை உயர்த்தி சொல்லு, புது கிருபை. இந்த ஆராதனை நிறைய பேருக்கு ஆண்டவருடைய கிருபையை கர்த்தர் தர்றார். சொல்லுங்க சொல்லுங்க, எல்லாரும் கையை உயர்த்தி ஏசப்பாட்ட கேளுங்க அந்த புதிய கிருபை.
இயேசுவே.
புது பலனை தாரும் தேவா,
எஸ், வாஞ்சையாய் கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் புதிய கிருபை, புது கிருபை,
புது
புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள்
என்னை நடத்தும்,
புதிய கிருபையாய்
என்னை நீர
நீ நல்லவ நல்லவ நல்லவ,
நாளுக்குள் என்னை நடத்தும்,
என்னை நடத்தும் புதிய கிருபையால்.
என்னை நிரப்பும்.
ஓ நல்லவரே, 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 நல்லவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை, எண்ணி முடியாத அதிசயங்களை எங்கள் வாழ்க்கையிலே செய்கிற தேவ நீரல்லவா, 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 நீரல்லவா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி. சொல்லுங்களேன், கைகளை உயர்த்தி உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திரு சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது. சேர்ந்து சொல்லுவோம். ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் எவ்வளவு இன்பமானது. ஆமென், எவ்வளவு இன்பமானது. வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. சொல்லுங்களேன், வேறிடத்தில் ஆயிரம் நாள் வாழ்வதை விட உம்மிடத்தில் ஒரு நாள் மேலானது. ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில், உணர்ந்து சொல்லுங்க, ஒவ்வொரு நாளும் உமது இல்லத்தில் வாசலில் காத்திருப்பே. ஆமென், வாசலில் காத்திருப்பே. ஆறுதலின் தெய்வமே, உம்முடைய திருச்சமூகம் அது எவ்வளவு
இன்பமானது,
ஆமே
எவ்வளவு.
இன்பமானது. ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால்களை எல்லாம் சந்திக்கிறதற்கு பலன் கொடுக்கிற ஒரு நல்ல ஆண்டவரை தான் ஆராதிக்கிறோம். அவர் யார் அப்படின்னா, நமக்கு முன்பாக நிற்கிற சவால்களை சந்திக்கிறதற்கு நமக்கு பலன் கொடுக்கிற ஒரு கன்மலை. அந்த சவால்களை பார்த்து பயப்பட வேணாம். ஆண்டவர் சொல்றாரு, நான் அதற்கு முன்பாக உன்னை கொண்டு வந்து நிறுத்துவேன். மனிதருடைய சவாலுக்கு முன்பாக நான் கொண்டு வந்து நிறுத்துவேன். அன்றைக்கு உன்னோடு கர்த்தர் கூட இருக்கிறதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளுவார்கள், அறிந்து கொள்ளுவார்கள். கோடி நன்றி ஆண்டவரே. நீ நடத்தி வந்த எல்லா பாதைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை தவிர எங்களுக்கு வேறு யார் உண்டு? உம்மையே நாங்கள் வாஞ்சிக்கிறோம். உங்க பிரசன்னத்தையும் உங்க பலத்தையும் நாங்கள் ரொம்ப வாஞ்சிக்கிறோம். எங்களிலே ஒன்றுமில்லை. நீர் எங்களை வெற்றியாய் நீ நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.